திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். ஓடுங் குதிரை குசை திண்ணம் பற்றுமின் வேடங் கொண்டென் செய்வீர் வேண்டா மனிதரே நடுமின் நந்தியை நம் பெருமான் தன்னை தேடும் இன்பப் பொருள் சென்றெய்தலாமே.
திருச்சிற்றம்பலம். எப்படி இன்பப் பொருளை எய்தலாம் என்று இப்பொழுது வரும் பாடலில் திருமூலர் கூறுகிறார். ஓடும் குதிரை என்று கூறுகிறார். மனிதர்களே, புறக்கோலம் தரித்து கொள்வதால் மட்டும் உங்களுக்கு என்ன பயன் கிடைக்கப் போகிறது? பிராண வடிவமாக இருந்து கொண்டு உங்களுக்கு உள்ளே ஓடும் அந்த குதிரையின் கடிவாளத்தை கைப்பற்றிக் கொள்ளுங்கள். அதை உங்கள் வசப்படுத்துங்கள். வீணாக புறக்கோலத்தை கைவிட்டுவிட்டு சிவபெருமானை நாடுங்கள். நீங்காமல் அவனிடத்தில் மனத்தை வைத்தால் இன்பப் பொருளான அவனை சென்று அடைந்திட முடியும். மேற்கண்ட பாடல் வெளித்தோற்றத்தை விட உள்ளார்ந்த பக்தி முயற்சியுமே இறைவனை அடைய வழி என்பதை வலியுறுத்துகிறது. ஓடும் குதிரை குசை திண்ணம் பற்றுமின். ஓடும் குதிரை என்பது அடக்கப்பட்ட புலன்களை குறிக்கிறது. குசை என்பது கடிவாளம். எனவே அடங்காத குதிரையை கடிவாளத்தால் கட்டுப்படுத்துவது போல புலன்களை உறுதியாக கட்டுப்படுத்த வேண்டும். அது எங்கெங்கெல்லாமோ செல்கிறது அல்லவா, அதனை கட்டுப்படுத்த வேண்டும். உலக இன்பங்களின் மீது செல்லும் மனதை அடக்கி ஆள வேண்டும். வேடம் கொண்டு என் செய்வீர் வேண்டாம் மனிதரே, எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். வெறும் வெளித்தோற்றமான வேடத்தை மட்டும் அணிந்து கொண்டு என்ன பயன்? அது உண்மையான பக்தி ஆகாது. மனிதர்களே, வெறும் அடையாளங்களை நம்பி ஏமாறாதீர்கள். உள்ளார்ந்த தூய்மையும் பக்தியுமே முக்கியமாக கருதி பிழையுங்கள். நடுமின் நந்தியை நன் நம் பெருமான் தன்னை என்று கூறுகிறார். நந்தி என்பது சிவபெருமானின் வாகனமாகவும் இருக்கலாம், முதல் சீடராகவும் கருதப்படலாம். இங்கே நந்தியை நடுமாறு கூறுவது சிவபெருமானை அடைவதற்கு நந்தியைப் போல உறுதியான பக்தியையும் இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதலையும் கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் குறிக்கிறது. நம் பெருமான் தன்னை நடுமின் என்றால் நம் தலைவனாகிய சிவபெருமானை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள், அவருடன் நிலைத்து நில்லுங்கள் என்று கூறுகிறார். பப்பொருள் என்பது அழிவில்லாத ஆனந்தம் அல்லது பேரின்பம். அந்த நிலையான ஆனந்தத்தை அடைய வேண்டுமானால் இறைவனை தேடுங்கள், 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 தேடிக்கொண்டே இருங்கள். உண்மையான பக்தியுடனும் முயற்சியுடனும் தேடினால் அந்த பேரின்பத்தை நிச்சயமாக அடைய முடியும். மொத்தத்தில் இந்த பாடல் வெறும் வெளி வேடங்களாலும் சடங்குகளாலும் இறைவனை அடைந்து விட முடியாது என்பதை உணர்த்துகிறது. புலன்களை அடக்க வேண்டும். உறுதியான பக்தியுடன் சிவபெருமானை நம்பி தேடினால் நிலையான பேரின்பத்தை அடையலாம் என்பதே இப்பாடலின் சாரமாகும்.
ஓடும் குதிரை குசை திண்ணம் பற்றுமீன் வேடம் கொண்டென் செய்வீர் வேண்டாம் மனிதரே, நடுவின் நந்தியை நம் பெருமான் தன்னை தேடுமின் பப்பொருள் சென்று எய்தலாமே. எவ்வளவு அழகான பாடல் பாருங்கள். நன்றி, வணக்கம். உமா பாலசுப்ரமணியன்.